Hi my dear kuties, welcome back to our channel Kutties Tamil Beats. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகள் பார்க்க போகிறோம். கவனிங்க. திருக்குறள் கதைகள் தலைப்பு பொறுமையும் பொறுப்பும். பொறுமையும் பொறுப்பும்ன்றத ஒரு கதை பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அதில் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். கவனிங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர். இவர் பலமுறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின்விளக்கை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் அவரும் அறிவியல் அறிஞர். அவர் என்ன பண்ணாரு, பல முறை தோல்வி தான் அவருக்கு. அப்புறம் பெரிய முயற்சிக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்ணாரு, மின்விளக்கை கண்டுபிடிச்சாரு. அதனால தான் இப்போ நம்ம எல்லார் வீட்லையும் என்ன செய்யுது, மின்விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ அவருக்கு நடந்த நிகழ்ச்சி பாருங்க. நண்பர்களும் பிற அறிவியல் அறிஞர்களும் தம் கண்டுபிடிப்பை செய்து காட்ட எடிசன் விரும்பினார். அதற்காக நிகழ்ச்சியொன்றை ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவழைத்தார். அவரது ஆய்வகத்தின் மேல்தளத்தில் இதற்கான கூட்டம் நடைபெற்றது. அவருடைய நண்பர்களுக்கும் அறிவியல் அறிஞர்களுக்கும் வேற அறிவியல் அறிஞர்களுக்கும் அவருடைய தன்னுடைய கண்டுபிடிப்பை செய்து காட்டணும் அப்படின்னு எடிசன் விரும்பினாரு. அதற்காக ஒரு நிகழ்ச்சியை என்ன பண்ணாரு, ஏற்பாடு செஞ்சாரு. அதுக்கு எல்லாரையும் வரவழைச்சாரு. அவரது ஆய்வகத்தின், அவர் எங்க ஆய்வகம் இருக்கோ அவருடைய மேல் தளத்துல தான் அதற்கான கூட்டம் என்னவாச்சா நடந்துட்டு இருந்ததாம். அப்ப என்ன ஆச்சு பாருங்க. எடிசன் தம் உதவியாளரை அழைத்து மின் விளக்கை மேல் தளத்திற்கு கொண்டு வர சொன்னார். உதவியாளர் அதனை கொண்டு வரும்போது திடீரென கைத்தவறி விழுந்தது. ஆயினும் சற்றும் மனம் கலங்காத எடிசன் உடனே மற்றொரு மின்விளக்கை உருவாக்கினார். அதனை மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்து வரச் செய்தார். அப்ப என்ன பண்ணாரா, எடிசன் தன்னுடைய உதவியாளர்கிட்ட அழைத்து மின்விளக்கை மேல்தளத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதவியாளர் என்ன பண்ணாரா, அதை எடுத்துட்டு வரும்போது திடீரென கை தவறி கீழே விழுந்தனா அடிச்சா அது உடஞ்சி போச்சான். ஆனாலும் சற்று மனம் தளராத கலங்காத எடிசன் என்ன பண்ணாரு, உடனே மற்றொரு மின்விளக்கை உருவாக்கினாரு. அதே மாதிரி அதை என்ன பண்ணாரு, அதே உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். அப்போ பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் சொல்றாங்க எல்லாருமே, மின்விளக்கை கீழே போட்டு உடைத்தவரிடமே மீண்டும் அந்த வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்டனர். அதற்கு எடிசன், உடைந்த பொருளை மீண்டும் உருவாக்க என்னால் முடிந்தது. ஆனால் உதவியாளரின் மனதை காயப்படுத்திவிட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்துவிட முடியுமா? அது மட்டுமன்று, மீண்டும் அதே பணியை அவரிடமே கொடுக்கும்போது தமது பொறுப்பை உணர்ந்து கவனமுடன் பணிபுரிவார். அதனால் தான் அப்படி செய்தேன் என்றார்.
அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, பக்கத்தில் இருந்தவங்கலாம் சொல்கிறாங்க, மின் விளக்கை கீழே போட்டு உடச்சவர்கிட்ட மீண்டும் திருப்பி திருப்பி அந்த வேலையை கொடுக்குறியே அப்படின்னு சொல்ல எடிசன் கேட்கும்போது அவருக்கு அவர் சொன்னாராம், உடஞ்சி போன மின் பொருளை வந்து உருவாக்க என்னால் முடிஞ்சுது, ஆனால் உதவியாளரோட மனதை காயப்படுத்திட்டா அதை என்னால் சரி செய்து கொடுத்துட முடியுமா? அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் அந்த பணியை அவர்கிட்டவே கொடுக்கும்போது அதோட பொறுப்பை உணர்ந்து கவனமோட வேலை செய்வார். ஏற்கனவே ஒரு தடவை கொண்டு போன போது உடச்சிட்டோம், இப்போ என்ன செய்யணும், பத்திரமா கொண்டு போகணும்னு நினைப்பார் இல்லையா, அதை தான் சொல்கிறாரு. அதனால தான் நான் அப்படி செய்தேன் என்றார். எடிசனுக்கு வெற்றியை பெற்று தந்த பொறுமை குணத்தை அப்போது தான் மற்றவர்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டனர். எடிசனுக்கு இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்று தந்த பொறுமையான குணம்தான் அப்படின்றத என்ன பண்ணாங்க, மற்றவங்க எல்லாரும் அப்போதான் உணர்ந்தாங்க. குறள் பாருங்க. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுக்கப்படும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படும். பொறையுடைமை அப்படின்ற தலைப்பில் இருக்க அதிகாரத்தில் உள்ள குறள் வந்து 154. விளக்கம் பாருங்க. இந்த குறளோட விளக்கம், நிறைவுடையவராக இருக்கும் தன்னை விட்டு நிறைவுடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். நிறைவுடையவராக இருக்கக்கூடிய தன்மை வந்து தம்மை விட்டு நீங்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும், பொறுமையை போற்றணும் அப்படின்னு சொல்றாரு திருக்குறள். அடுத்தது பார்க்க போறது மெய்ப்பொருள் காண்போம். அடுத்த தலைப்பு என்ன தெரியுமாமா? மெய்ப்பொருள் காண்போம். மாட்டு வண்டி ஒன்றில் தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தார் ஒருவர். வழியில் குறுக்கு பாதை ஒன்று வந்தது. அங்கே சிறுவன் ஒருவன் நின்றிருந்தான். மாட்டு வண்டியில் ஒருத்தர் தேங்காய்களை ஏற்றிக்கிட்டு வேகமாக வந்துகிட்டு இருந்தாராம். வழியில குறுக்கு பாதை ஒன்று வந்ததாம். அங்கே சிறுவன் ஒருத்தர் என்ன பண்ணிட்டு தான் நின்றுட்டு இருக்கான். அவர்கிட்ட கேட்குறாரு, யாரு? தேங்காய்களை ஏற்றி வந்தவர். தம்பி, இந்த சாலையில் போனால் ஊர் வருமா என்று கேட்டார் வண்டிக்காரர். ஓ, வருமே என்றான் அந்த சிறுவன். இந்த சாலையில போனால் ஊர் வருமாப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஓ, வருமே அப்படின்னு சொல்றான் சிறுவன். அதுக்கு வண்டிக்காரர் கேட்குறாரு, போய் சேர எவ்வளோ நேரம் ஆகும்? போய் சேரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சிறுவன் சொல்றான், மெதுவாக சென்றால் 10 நிமிடத்தில் போய்விடலாம். மெதுவாக போனால் 10 நிமிஷத்துல போகலாம். வேகமாக சென்றால், அதுக்கு வண்டிக்காரர் கேட்குறாரு, வேகமாக போனா அப்படின்னு கேட்குறாரு, அரை மணி நேரம் ஆகும். அந்த பையன் சொல்றான், அரை மணி நேரம் ஆகும் அப்படின்றான். சிறுவன் சொன்ன பதிலை கேட்டு மாட்டி வண்டிக்காரருக்கு கோபம். என்ன கிண்டலா, வேகமா சென்றால் எப்படி நேரம் அதிகமாகும் என்று கேட்டார்.
போய்தான் பாருங்களேன் என்று சிறுவன் சொன்னதும் அவர் வண்டியை வேகமாக விரட்டிச் சென்றார். சிறுவன் சொன்ன அந்த பதிலை கேட்ட உடனே மாட்டு வண்டிக்காரருக்கு ரொம்ப கோபம். என்ன கிண்டலா பண்ற, வேகமாக போனால் எப்படி நேரம் அதிகமாகும் அப்படின்னு கேட்குறாரு. போய் தான் பாருங்களேன் அப்படின்னு சிறுவன் சொன்னதும் அவர் வண்டி என்ன பண்ணாரு, வேகமாக விரட்டிட்டு போறார். மாடுகளை விரட்டிட்டு வண்டி வேகமாக ஓட்டிட்டு போறாரு. சிறிது தூரம் போனதுமே சாலையில் ஆங்கங்கே கற்கள் நிறைந்திருந்தன. அதனால் வண்டி தடுமாறி கவிழ்ந்தது. தேங்காய்கள் சிதறின. வண்டியை தூக்கி நிறுத்தி கீழே சிதறிய தேங்காய்களை ஒவ்வொன்றாக எடுத்து போடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு மேலாகிவிட்டது. வண்டிக்காரருக்கு சிறுவன் சொன்னதன் பொருள் புரிந்தது. கொஞ்ச தூரம் போனதுமே சாலையில் அங்கங்கே கற்கள் நிறைஞ்சிருந்ததாம். அதனால வண்டி என்ன பண்ணுச்சு, தடுமாறி கீழே விழுந்துருச்சான். வண்டியை தூக்கி நிறுத்தி கீழே சிதறின தேங்காய்கள் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து போடுறதுக்குள்ள அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சான். இப்போதான் வண்டிக்காரருக்கு புரிஞ்சுது. என்ன புரிஞ்சுது? சிறுவன் சொன்னதன் பொருள் புரிஞ்சுது. குறள் பாருங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதிகாரம் அறிவுடைமை என்ற அதிகாரத்துல குறள் 423வது குறள். அதனோட விளக்கம் பார்க்கலாம். எப்பொருள் யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். எப்பொருளை யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்காம என்ன செய்யணும், கேட்டவாறே அப்படியே எடுத்துக்காம அந்த பொருளோட உண்மையான பொருள் என்ன அப்படின்றது என்ன செய்யணும், கண்டுபிடிக்கிறது தான் சிறந்த அறிவாகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது தலைப்பு பாருங்க, குற்றமும் குறையும். குற்றமும் குறையும். கதிரவனிடம் வேண்டாத குணம் ஒன்று இருந்தது. அதாவது எப்போது பார்த்தாலும் யாரை பற்றியாவது எதை பற்றியாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பான். அதனால் அவனை பார்த்தாலே போதும் எல்லா நண்பர்களும் ஓடத் தொடங்கிவிடுவர். கதிரவன் வேண்டாத குணம் ஒன்று இருக்கு. அதாவது அவர் எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். அதனால அவரை பார்த்தா அவன் நம்மளை பற்றி ஏதாவது குறை சொல்லுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம், நண்பர்கள் யாரும் நிற்காம ஓடிட்டே வாங்கலாம். தமிழ் அழகன் ஒருவன் தான் இப்போது அவனுடன் பேசுகிறான், வேறு எவரும் பேசுவதில்லை. அன்று தமிழ் அழகன் 4 நண்பருடன் பேசிக் கொண்டிருந்ததை கண்டான். கதிரவன் ஆர்வத்துடன் அவர்கள் அருகில் வந்தான். இப்போ அவங்ககிட்ட பேச ஒரே ஒரு ஃப்ரெண்டு யாருன்னா தமிழழகன் மட்டும்தான். வேறு யாரும் அவங்ககிட்ட பேசுறதே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணா, தமிழழகன் 4 நண்பர்களோட கூடி பேசிட்டு இருக்கான். அப்போது அதை பார்த்த கதிரவன் என்ன பண்ணுறான், ஆர்வத்தோட அவர் கிட்ட வரான். கிட்ட வரும்போது என்ன நடக்குது பாருங்க. கதிரவனை பார்த்ததும் எல்லாரும் ஒதுங்கி செல்ல தமிழழகன் மட்டுமே தனியாக நின்றான். கதிரவனின் முகம் வாடியது. கதிரவன் வரான் அப்படின்றத பார்த்த உடனே மற்ற 3 பேர் என்ன பண்றாங்க, தூரமாக போயிடுறாங்க. தனியாக யார் மட்டும் நிற்கிறா, கதிரவன் மட்டும் தான் நிற்கிறான். அப்போது தமிழழகன் மட்டும்தான் நிற்கிறான். தமிழழகன் மட்டும் நிற்கிறான், மற்றவங்கெல்லாம் போயிட்டாங்கிறத கதிரவனோட முகம் என்ன ஆயிடுச்சான், வாடி போச்சான். என்ன கதிர், ஏன் என்னவோ போல் இருக்கிறாய் என்று கேட்டான் தமிழழகன். அதை தெரிஞ்சுட்டு தமிழழகன் கேட்குறான், என்ன கதிர் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், கதிரவன் சொல்கிறான், எல்லாம் யாரால? உன்னால தான். ஆமாம் தமிழ், என்னை பார்த்தாலே எல்லாரும் ஓடி போயிடுறாங்களே என்றான் கதிரவன். ஆமாம்ப்பா, என்னை பார்த்தாலே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஓடி போயிடுறாங்களே அப்படின்னு வருத்தத்தோட சொல்கிறான். எல்லாம் யாரால? உன்னால தானே என்றான் தமிழழகன். எல்லாம் யாரால? உன்னால தானே அவங்க எல்லாம் ஓடி போகிறாங்க அப்படின்றான். அப்போ அவன் கேட்குறான், நான் என்ன தப்பு பண்ணினேன்? பிறர்கிட்ட உள்ள குற்றம் குறையை தானே பேசினேன் என்றான் கதிரவன். நான் என்ன தப்பு பண்ணேன்? அவங்ககிட்ட இருக்க குற்றம் குறை தானே நான் சொன்னேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான் கதிரவன். அப்போது தமிழழகன் சொல்கிறான், கதிர், குற்றம் குறை யார்கிட்டே தான் இல்லை. உன்னோட குறை என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ பிறரை புறம் பேசுறது தான் உன்னோட குறை. உன்னோட நாக்கை அடக்கு, எல்லாரும் உன்கிட்ட பேசுவாங்க என்றான் தமிழழகன். அப்போ சொல்றான் தமிழழகன், கதிர், குற்றம் குறை யார்கிட்ட தான் இல்லாம இருக்கு? எல்லார்ட்டையும் குறை இருக்கு. உன்னோட குறை என்னன்னு உனக்கு தெரியுமா? உன்னோட குறையே உன்னோட நாக்கு தான். நீ என்ன பண்ண, உன்னோட நாக்கை அடக்கு, எல்லாரும் உங்ககிட்ட என்ன செய்வாங்க, பேசுவாங்க, அன்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றான் தமிழழகன். கதிரவன் தன் தவறை திருத்தி கொண்டான். எல்லாரும் அவனுடன் மெல்ல மெல்ல பேசத் தொடங்கினர். கதிரவன் என்ன பண்ணான், அவனுடைய தவறை உணர்ந்து அவங்ககிட்ட இருக்க குறையாதன அதை அடுத்தவங்களை குறை சொல்கிற பேசுகிறத என்ன பண்ணான், குறைச்சிட்டானா. எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, மெல்ல மெல்ல அவங்ககிட்ட பேச தொடங்கினாங்க. குறள் பாருங்க. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அதிகாரம் அடக்கமுடைமை. குறள் 127. விளக்கம்: காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். எவற்றை காக்க முடியாவிட்டாலும் நாக்கு என்ன செய்யணுமா, காக்கணுமா. அப்படி காக்க தவறுனா சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவாங்க அப்படின்னு திருக்குறள் விளக்கம் சொல்றாங்க. அடுத்தது அழகு. அடுத்த குறளோட கதையோட தலைப்பு அழகு. கந்தனின் உருவமே கோபம் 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 என்றாகி போனது. கந்தனை யாராவது விசாரித்தால் எப்பவுமே கோபத்தோட உர்ருன்னு அலைவானே, அவனைத்தானே கேட்குறீங்க என்று மாணவர்கள் எளிதாக சொல்லிவிடுவர். அதனால் அவனிடம் நெருங்கி பழகவும் மாணவர்கள் பயந்தனர். கந்தனோட உருவம் வந்து எப்பவுமே எப்படி இருக்குமா, கோபம் கோபம், எப்போ பார்த்தாலும் முகத்தை கோபமாக வச்சிருப்பானா. பசங்கிட்ட யாராவது கந்தன் அப்படின்னு விசாரிச்சாலே எப்பவுமே கோபத்தோட உருன்னு வச்சிருப்பானே, அவனை தானே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம் மாணவர்கள். ஈஸியாக அவனை பற்றி சொல்லிடுவாங்களாம். அதனால் அவங்ககிட்ட யாருமே என்ன செய்ய மாட்டாங்களாம், நெருங்கி ரொம்ப பழகவும் மாட்டாங்களாம்.
மாணவர்கள் ரொம்ப பயப்பட்டாங்களாம். கந்தன் ஒரு நாள் அவன் நண்பனான நன்மாறனிடம் பேசிக்கொண்டிருந்தான். நீ எல்லாம் சும்மா ஜம்முன்னு அழகா இருக்கியே, நான் மட்டும் ஏன் முகமெல்லாம் கருத்து போய் இப்படி இருக்கேன் என்றான். அவனோட ஃப்ரெண்ட், அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவர்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கான் கந்தன், பேசிட்டு இருக்கான். அவன் பேரு நன்மாறன். அப்போ அவன் சொல்றான், நீ எல்லாம் சும்மா ஜம்முன்னு அழகா இருக்க, நான் மட்டும் ஏன் முகமெல்லாம் கருத்து போய் இப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நன்மாறன் சொல்றான், சிரித்தான். நீ தினமும் உன்னோட முகத்தை கண்ணாடியில் பார்க்கிறியா என்று கேட்டான். நீ உன்னோட முகத்தை தினமும் கண்ணாடியில பார்க்கறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்றான், தினமும் பார்க்கிறேன், தினமும் பார்க்கிறேன். இன்னும் உனக்கு காரணம் புரியலையா? புரியலை. இன்னுமா உனக்கு புரியலையான்னு கேட்குறான். எனக்கு புரியலைன்னு சொல்றான். கந்தா, நெருப்பில் வாடிய பூக்கள் தம்மோட அழகை எல்லாம் இழக்கும். அது போலத்தான் உன்கிட்ட மாறாம இருக்கிற கோபத்தால உன் முகம் அழகையெல்லாம் இழந்திருக்கு. பொடி வைத்தாற்போல் சொன்னான் நன்மாறன். நெருப்பில் வாடிய பூக்கள் வந்து அழகெல்லாம் இழக்கும், அது போலதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கோபம் அப்படின்ற நெருப்பால உன் முகம் எல்லாம் என்ன ஆயிடுச்சான், அழகெல்லாம் இழந்துட்டு இருக்கு. பொடி வைத்தாற் போல சொன்னான் நன்மாறன். நன்மாறன் சொன்னதில் உண்மை இருக்கவே தன் கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தி தொடங்கினான் கந்தன். ஒரு மாத காலம் கடுமையாக விரதம் போல காத்தான். அன்று கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். அது எத்தனை அழகாக இருந்தது தெரியுமா? நீ நன்மாறன் சொன்னதை உண்மை இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான் அவன். அவனோட கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படுத்த தொடங்கினான் கந்தன். ஒரு மாத காலம் கடுமையான விரதம் போல என்ன பண்ணானா, அந்த கோபத்தை கட்டுப்படுத்தினானா, காத்தானா. அன்னைக்கு ஒரு மாதம் எல்லாம் முடிஞ்சு கோபம் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான், ஒரு நாள் கண்ணாடியில தன் முகத்தை பார்க்கறான். அது ரொம்ப ரொம்ப அழகா தெரிஞ்சுதான் அவனுக்கு. பாருங்க குறள், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ்சினம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ்சினம். வெகுளாமை அதிகாரம் வந்து வெகுளாமை, குறள் 305. விளக்கம்: ஒருவன் தன்னைத்தானே காக்க விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்து கொள்ளாவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். ஒருத்தன் தன்னைத்தான் முதல்ல காக்கணும்னு நினைச்சான்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அவன் கோபம் வராம பார்த்துக்கணும். அப்படி காத்து கொள்ளனா கோபம் வந்துட்டே இருந்ததுன்னா அந்த கோபமே என்ன பண்ணும், தன்னை அழித்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வாங்க பேசலாம். நாவை காக்காவிட்டால் ஏற்படும் துன்பம் குறித்து பேசுக. நாவை காக்கலைன்னா என்னவாகும், நம்ம சுற்றி இருக்க நமக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் அது தொல்லையாக தான் ஏற்படும். நாவை என்ன செய்யணும், கட்டுப்படுத்த தெரியணும். அதே மாதிரி இதில் மட்டும் இல்லாமல் சாப்பிட்றது என்ன செய்யணும், நாவை காக்கணும். ருசியாக இருக்குன்னு நிறைய சாப்பிட்டாலும் அதுவும் நமக்கு கஷ்டம்தான். ரெண்டு வகையிலையும் நாவை என்ன செய்யணும், காக்கணும். அது துன்பத்தில் தான் முடியும் காக்காவிட்டால். அடுத்தது பாருங்க, அணுவும் பானுவும் சாலையை கடக்க நின்று கொண்டிருந்தனர். அப்போது மஞ்சள் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அனு சாலையை கடக்க தொடங்கினாள். பானு பச்சை விளக்கு ஒளிந்தால் மட்டுமே கடக்க வேண்டும் என பொறுமையாக இருந்தாள். எது சரியான செயல்? ஏன்னா நம்ம சின்ன பதுலேருந்தே நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம் இல்லையா? எல்கேஜி படிக்கும்போது படிச்சுட்டு இருக்கோம். என்னென்ன விளக்கு எரியணும் டிராஃபிக் சிக்னலில் பார்க்குறோம். ஆனால் என்ன பண்ணுறா பாருங்க, அணுவும் பானுவும் சாலையை கடக்க நின்றுட்டு இருந்தபோது மஞ்சள் விளக்கு எரிஞ்சு கொண்டிருந்தது. அணு சாலையை கடக்க தொடங்கினார். அது தவறான செயல் இல்லையா? அது பானு வந்து பச்சை விளக்கு ஒளிர்ந்தால் மட்டுமே கடக்க வேண்டும், பொறுமையாக இரு என்றாள். எது சரியான தவறு? அவ கடக்க போகும்போது சொல்கிறான், இல்லை இப்போ கடக்கக்கூடாது, இது சரியானது கிடையாது, பச்சை விளக்கு ஒளிர்ந்தால் மட்டும்தான் கடக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பானு சொல்கிறது இதில் சரியானது, அணு செய்கிறது தவறானது. பச்சை விளக்கு எரியும் போது என்ன செய்யணும்? சாலையை கடக்கணும். சிவப்பு விளக்கு எரியும் போது என்ன செய்யணும்? நிற்கணும். மஞ்சள் விளக்கு எரியும் போது என்ன செய்யணும்? நம்ம கடக்கிறதுக்கு தயாராகணும் இல்லையா? ஆனால் கடக்கக்கூடாது. இதுதான் பானு செய்கிறது தான் சரியான செயல். அடுத்தது பாருங்க, படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். படிக்க போகிறோம், சிந்திக்க போகிறோம், எழுத போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? பொறை என்பதன் பொருள் முழுமை, வளமை, பொறுமை, பெருமை. பொறுமை. நிறை உடைமை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிறை கூட்டல் உடைமை, நிறை கூட்டல் உடைமை, நிறை கூட்டல் உடைமை, நிறையும் கூட்டல் உடைமை, நிறை கூட்டல் உடைமை. மெய் கூட்டல் பொருள் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது மெய்ப்பொருள், மெய்யான பொருள், மெய்ப்பொருள், மெய்யாய்ப்பொருள், மெய்ப்பொருள். வெகுளாமை இச்சொல்லின் பொருள் அன்பு இல்லாமை, பொறாமை கொள்ளாமை, சினம் கொள்ளாமை, பொறுமை இல்லாமை, சினம் கொள்ளாமை. போற்றி ஒழுக்கப்படும் பண்பு சினம், பொறையுடைமை, அடக்கமில்லாமை, அறிவில்லாமை, பொறையுடைமை. பொருத்துக. பொறை, பொறுமை, மெய்ப்பொருள், உண்மைப்பொருள், காவாக்கால், காக்காவிட்டால், சோ காப்பர், துன்பப்படுவர், சொல்லிழுக்கு, சொல் குற்றம். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து தொடரை நிரப்புக. ஆய்வகம் டேஷ் இருந்தது. மேல் தளத்தில், மேல் தளத்தில். பாருங்க, தளத்தில் சின்னலா பெரியலா வந்திருக்கு. இந்த லா வந்ததுதான் சரி. மேல் தளத்தில். வழியில் டேஷ் ஒன்று வந்தது. குறுக்கு பாதை, குறுக்கு பாதை. இங்க சின்ன ரூ, இங்க பெரிய ரூ. பெரிய ரூ தான் குறுக்கு பாதை. இதை வரக்கூடாதான் சரி. அப்போ குறுக்கு பாதை. உனக்கு காரணம் டேஷ்.
புரியவில்லையா புரியவில்லையா? பெரியரி இங்கே சின்னரி, சின்னரி வந்து தான் சரியானது. புரியவில்லையா? எடிசன் மின் டேஷ் உருவாக்கினார். விளக்கு விளக்கு. பெரியலா சின்னலா? பெரியலா தான் விளக்கு. அப்போ அதுதான் எடுத்து எழுதணும் விளக்கு. குற்றம் டேஷ் யாரிடம்தான் இல்லை. குறை, சின்ன ரை வந்திருக்கு, பெரிய ரை. இந்த குறை வந்து நாய் குறைக்கிறதா சொல்றதால இது வராது, பெரிய ரை தான் வரும், குறை. சொல்ல கேட்டு எழுதுக. மெய்ப்பொருள், பொறையுடைமை, சோகாப்பர், நிறையுடைமை. மொழியோடு விளையாடு. பொருத்தமான வினா சொல்லை எடுத்து வினா தொடரை முழுமையாக்குக. இங்க பாருங்க கொடுத்துருக்காங்க. யாது, யாவை, எங்கு, எது, எப்படி, என்ன, யார், யாருடைய. எதுக்கெல்லாம் வரும்ன்றதை பார்க்கலாம், கவனிங்க. உன்னுடைய ஊரின் பெயர் பெயர் என்ன வரும்? என்ன. உனக்கு பிடித்த வண்ணம் எது? நீ பள்ளிக்கு எப்படி வருகிறாய்? உன்னுடைய நண்பன் யார்? கோடை விடுமுறைக்கு எங்கு சென்றாய்? மெய்ப்பொருள் என்பதன் பொருள் யாது? குறில் எழுத்துக்கள் யாவை? சாருமதி யாருடைய வீட்டிற்கு சென்றாள்? ஓகேவா குட்டீஸ்? அடுத்தது பாருங்க, நமக்கு தேவையான பண்புகளை தேர்ந்தெடுப்போமா? கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே எழுதியிருக்கோம் பாருங்க. அன்பு அவங்களே கொடுத்துருக்காங்க. இரண்டாவது அடக்கம், ஈகை, வாய்மை, ஒழுக்கம், செய் நன்றி. இதெல்லாம் நமக்கு தேவையான பண்புகள். அடுத்து பாருங்க, கலையும் கைவண்ணமும். சூரியகாந்திக்கு வண்ணமிடுமோமா? பாருங்க, இங்கே ஒரு சூரியகாந்தி கொடுத்துருக்காங்க மலர். இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? வண்ணமிட போகிறோம். எப்படி பாருங்க, இதழ்களுக்கு மஞ்சள் தூள், இதழ்களுக்கு மஞ்சள் தூள், விதைகளுக்கு உலர்ந்த தேயிலை தூள். இதுக்கு என்ன பண்ணணுமா? உலர்ந்த தேயிலை தூளை போடணும். போட்டு என்ன பண்ணணுமா? அழகுபடுத்தணுமா? பயன்படுத்தி அழகாக்க. பாருங்க, இதுக்கு வந்து மஞ்சள் தூளை தூவணும், மஞ்சளாகும். இதுக்கு தேயிலை தூளை தூவி என்ன செய்யணும்? அலங்கரிக்கணும்னு சொல்கிறாங்க. அறிந்து கொள்வோம். இதில் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே கலர் அடிச்சிருக்காங்க இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்க கொடுத்துருக்க மாதிரி மஞ்சள் தூள் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் தூவுங்க. இங்கே அதே மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு டீ தூள் என்ன பண்ணுங்க, தூவி விட்டிங்கன்னா கலர் உங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கும். அறிந்து கொள்வோம்.
திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812ஆம் ஆண்டு. திருக்குறள் அகர எழுத்தில் தொடங்கி நகர எழுத்தில் முடிகிறது. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள், ரெண்டு மலர்கள், அனிச்சம் மற்றும் குவளை. செயல் திட்டம் பாருங்க, உங்கள் ஆசிரியர் உங்களுக்கு கொடுப்பாங்க இதை. நீங்கள் நன்கு அறிந்த திருக்குறளுக்கு உன் சொந்த நடையில் கதை எழுதி வருக. உங்களுடைய சொந்த நடையில் என்ன செய்யணுமா? நல்லா தெரிஞ்ச ஒரு திருக்குறளுக்கு கதை எழுதிட்டு வரணுமா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த பாடத்துக்கான குறிப்புகள் பார்க்க போகிறோம். கவனிங்க. திருக்குறள் கதைகள், கடின சொற்கள், மெய்ப்பொருள், அறிஞர்களும், குறுக்கு பாதை, பொறையுடைமை, வண்டிக்காரருக்கு சோ காப்பர், குற்றம் குறை, அழகையெல்லாம். பொருள் அறிக. பொறை பொறுமை, மெய்ப்பொருள் உண்மையான பொருள், நா நாக்கு, சினம் கோபம், வெகுளாமை சினம் கொள்ளாமை. விடை தருக. பொறையுடைமையை எப்போது போற்றப்படும்? விடை: நிறைந்த குணம் உள்ளவர் என்ற தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். மெய்ப்பொருள் காண்பதே அறிவு என வள்ளுவர் கூற காரணம் என்ன? விடை: எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவு என வள்ளுவர் கூறுகிறார். நாவை காக்காவிட்டால் ஏற்படும் துன்பம் என்ன? விடை: நாவை காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். சினம் எப்போது ஒருவரை அழிக்கும்? விடை: ஒருவன் தன்னை தானே காக்க விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். அடுத்து பாருங்க, நீங்கள் படித்த திருக்குறள் கதையில் உங்களுக்கு பிடித்த கதை எது, ஏன்? நீங்க படித்த திருக்குறள் கதையில உங்களுக்கு பிடிச்ச கதை எது, அது ஏன் கேட்குறாங்க. விடை: எனக்கு பிடித்த கதை பொறுமையும் பொறுப்பும் என்பதாகும். ஏனெனில் இக்கதை மூலம் பொறுமை சிறப்பை உணர முடிகிறது. எடிசன் தன் பணியாளரிடம் பொறுமையாக செயல்பட்டு அவருக்கு பொறுப்பாக இருப்பதன் அவசியத்தை உணர்த்தியுள்ளார். ஓகேவா குட்டீஸ்? இதனால தான் இந்த கதை, திருக்குறள் கதை எனக்கு பிடிச்சிருக்குன்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை எழுதிக்கோங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.